இறைவன் விரும்பக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் வழியை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்க போறதுக்கு? தேவ சமூகத்துல போறதுக்கு இல்லையா? தேவ சமூகத்துக்கு போனோம் அப்படின்னா முதல்ல வழியை தெரிஞ்சுக்கணும். எப்படி போனா பரலோக ராஜ்யத்திற்கு போகலாம், எப்படி போனா இறைவனுடைய அருகாமையில போகலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா லூக்காவினுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளையிடத்திற்கும் கீழ்ப்படியாதவர்களை நீதிமான்களுடைய ஞானத்திற்கும் திருப்பி உத்தமமான ஜனத்தை யாவுக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன்னே நடப்பான் என்றான்.
பாருங்க, இங்க ஒருவரை பற்றி சொல்லப்படுது. உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக அவன் எலியாவின் ஆவியையும் பலத்தையும் உடையவனாக இருப்பான், அவருக்கு முன்பாக நடப்பான் என்றார். இங்க யாரை பத்தி பேசுதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா யோவான் ஸ்நானகனை பற்றி பேசப்படுது. ஆனால் யோவான் ஸ்நானகன் வெறும் யோவான் ஸ்நானகன் அல்ல, அவனுக்கு உள்ளாடி சில விஷயங்களை அப்படியே பிரிச்சு வைக்கிறார். எலியாவினுடைய ஆவி பலம் உடையவனாக இருப்பான். இந்த எலியாவினுடைய ஆவிங்கிறத நீங்க பழைய ஏற்பாட்டிலேயே கேட்டிருப்பீங்க, அப்படிதானே? எலியாவினுடைய ஆவி என்பதை நம்ம பழைய ஏற்பாட்டிலேயே பார்த்திருப்போம். எலியான்னு ஒருத்தர் இருந்தாரு அப்படின்ட்டு. அந்த எலியா இறந்து போயிட்டான். ஐயோ இறந்து போயிட்டாரா, பூமியில் இல்லாமல் போயிட்டான் அப்படி சொன்னா கரெக்டா இருக்கும் நினைக்கிறேன் இல்லையா? பூமியில் இல்லாமல் போயிட்டான். அப்படி இருந்தும் அவருடைய ஆவி ஒருவனுக்கு வருதுன்னா இப்ப எலியாவுடைய ஆவி எப்படிப்பட்டதா இருக்கும் நீங்க சிந்திக்கணும். இந்த உலகத்தில் இல்லாமல் போன ஒருவருடைய ஆவி இன்னொரு இடத்துல வருமா? அப்படி வந்துச்சுன்னா அப்ப நீங்க இப்படி சிந்திக்கணும். அப்ப பிசாசின் ஆவி ஒருத்தன் வருமா? இப்ப வர வாய்ப்பு இருக்குல்ல. எலியாவின் ஆவி ஒருவருக்குள் வருகிற போது ஒரு பிசாசின் ஆவி ஒருவன்ட்ட வர வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம நம்ப மாட்டேங்கிறோம். பிசாசு பிடித்தவங்கிறதே நம்ப மாட்டேங்கிறோம். பிசாசுக்கு நம்மளை பிடிச்சிருக்குன்னா பிசாசு தான் நம்மளை பிடிச்சிருக்கு, அப்படிதானே? நம்முடைய செயல்பாடுகள் பிசாசுக்கு பிடிச்சு போயிட்டுனா பிசாசு நம்மளை பிடித்திருக்கிறதுங்கிறது உண்மைதான். பலர் இப்ப ஆவியை பரிசோதிக்கணும். எந்த ஆவியினால் நான் வழி நடத்தப்படுகிறேன் அப்படிங்கிறத நீங்க சிந்திக்கணும். இப்படி வாழ்க்கைங்கிறது கோணலும் மாணலுமா போகுது, ஒரு மாதிரி சந்தோஷமா போகுது.
தேவன் அந்த இடத்துல இல்ல அப்படின்னா நம்ம என்ன தீர்மானிச்சுக்கணும்? யார் இருக்கா உள்ள? கொஞ்சம் கொஞ்சமா வேற ஏதோ ஒரு ஆவி வருது அப்படிங்கிறத தீர்மானிச்சுக்கணும். இங்க ஒருவர் பிறக்கிறாரு, இவர் தேவ ஆவியினால் வழிநடத்தப்பட்ட ஒரு நியாயம் இருக்குங்க. ஆனா எந்த ஆவி உடையவராக இருக்கிறார்? எலியாவின் ஆவி உடையவராக இருக்கிறார், எலியாவின் பலத்தை உடையவராக இருக்கிறார் அப்படிங்கிற இடத்துல தான் சந்தேகம் வருது. அப்ப எலியா யார் அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு தெரியலையே. இப்ப எலியாவினுடைய ஆவியும் பலமும் உடையவனாக ஒருவன் இருப்பான் என்பது தீர்க்க தரிசனமாக கொடுக்கப்படுது. அதோட முடியல, அவருக்கு முன்பாக நடப்பான். எவருக்கு முன்பாக? யாஷ்வாவுக்கு முன்பாக, தமிழில் இயேசு என்று அறியப்படக்கூடியவருக்கு முன்பாக எலியா என்பவர் நடந்து போவாராம். எந்த அளவுக்கு நடப்பாரு தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் மட்டும் நடப்பாரா? புதிய ஏற்பாட்டில் மட்டும் நடப்பாரா? வெளிப்படுத்தல் சுவிசேஷத்துல மட்டும் நடப்பாருன்னா எல்லா இடத்துலயும் நடப்பார். எல்லா இடத்துலயுமே எலியா நடப்பாரு. யாஷ்வா வருகிறார் என்றால் அதுக்கு முன்னாடி யார் வந்திருக்கணும்? எலியா வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிருது. அப்ப இந்த எலியாவின் ஆவி என்பது, எலியாவின் ஊழியம் என்பது ஒரு தனித்துவமான ஒரு ஊழியம். இப்ப இந்த எலியாவின் ஊழியம் உடையவருக்கு ஒரு வேலை கொடுக்கப்படுது. தேவனுக்கு முன்னாடி நீ நடக்கணும், இருதயத்தை மாத்தணும். எதை மாத்தணும்? இருதயத்தை மாத்தணும். இன்னைக்கு நம்மளுடைய இருதயங்கள் மாறி இருக்கிறதா தேவனுடைய சமூகத்தில் அப்படிங்கிறத நீங்க சிந்திக்கணும். யாஷ்வா என்னுடைய இருதயத்தில் வரணும்னா முதல்ல என்ன மாறி இருக்கணும்? என்னுடைய இருதயம் மாற்றப்பட்டிருக்கணும் தேவனுக்காக. இங்க நிறைய பேருக்கு எப்படி இருந்தோமோ அப்படிதான் இருப்போம். அதே பாவம், அதே சிந்தனை, அதே பார்வை, அதே வார்த்தை. ஆனா நம்புறோம் நான் தேவ சமூகத்துல தான் இருக்கேன் அப்படின்னு. எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா என்ன ஆயிடுச்சு? நான் மனம் திரும்பி விட்டேன். எப்படி மனம் திரும்பினீங்க? தேவ சமூகத்தில் தேவன் எதிர்பார்ப்பது இருதயபூர்வமான ஒரு மாற்றத்தை அவர் எதிர்பார்க்கிறார். மல்கியா நாலு ஐந்து வாசிங்க
இதோ, யாவுடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசி அனுப்புகிறேன்.
பாருங்க. ஒரு பெரிய நாள், அது பயங்கரமான நாள், அது வருவதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். மல்கியாவுல சொல்றாரு. மல்கியா எழுதப்படுவதற்கு முன்னதாக எலியா வந்துட்டு போயாச்சு. அதுக்கு அப்புறமாக ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுது. என்னன்னு? தேவனுடைய பெரிய நாள் வருவதற்கு முன்னதாக நான் யாரை அனுப்புவேன்? எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவேன். எலியா தீர்க்கதரிசி தான் உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைந்து போயாச்சு இல்ல, எப்படி மறுபடி எலியா தீர்க்கதரிசியை அனுப்ப முடியும்? அப்ப எலியா தீர்க்கதரிசி எங்க தான் இருக்காரு? எலியா தீர்க்கதரிசியால மேல போக முடியும், கீழே வர முடியும். எலியா தீர்க்கதரிசி யாரு? மற்ற தீர்க்கதரிசிகளுக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? பைபிள்ல நிறைய தீர்க்கதரிசி இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. அப்படி இருக்க எலியா தீர்க்கதரிசி மட்டும் ஏன் வந்துட்டு வந்துட்டு போறாரு?
அப்ப எலியா தீர்க்கதரிசியினுடைய ஊழியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கறத நம்ம சிந்திக்கணும். வெளிப்படுத்தலுடைய சுவிசேஷம் பதினொன்னாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம்.
என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரண்டு வஸ்திரம் உடுத்து கொண்டிருக்கிறவர்களாய் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பது நாள் அளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே. ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருந்தால் அவருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவருடைய சத்துருக்களை பட்சிக்கும். அவர்களை சேதப்படுத்த மனதாயிருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளினாலும் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடிக்கும் போது பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம் அவர்களுடனே யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து.
பாருங்க, இந்த இடத்துல ஒரு இரண்டு சாட்சிகளை பத்தி வெளிப்படுத்தல் சுவிசேஷம் பேசுது. வேதத்தில் உள்ள எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சான்னு கேட்டா இல்ல. ஏன் நிறைவேறல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தேவனுடைய வருகை ஒரு முறை இல்லை. மெஸ்ஸியா வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது, மனுஷகுமாரன் வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது, தேவகுமாரன் வருவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. இந்த தீர்க்க தரிசனங்களை எல்லாம் நிறைவேற்றும்படியாக பாவமற்றவராக மரியாளுடைய வயிற்றிலே ஒரு சரீரம் ஏற்படுத்தப்பட்டது. அதில் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அப்படி வெளிப்பட்ட தேவன் எல்லா மெஸ்ஸியாவுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேற்றிட்டாரான்னு கேட்டா இல்ல. எல்லா தேவகுமாரனுடைய தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினாட்டான்னு கேட்டா இல்ல. எல்லா மனுஷகுமாரனுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேற்றிட்டாரா? இல்ல, இன்னும் இருக்கு. அதை எப்ப நிறைவேற்றுவார் அப்படின்னா, அது அந்த பெரிதும் பயங்கரமான நாள் மறுபடியும் வருகிறதாக இருக்கிறது. மறுபடியும் yahshua என்ன பண்றாரு? இந்த பூமிக்கு கடந்து வருவார் என்று சொல்லி நம்முடைய வேதம் சொல்லுகிறது. இப்ப அவர் வந்து சில தீர்க்க தரிசனம் அவர் அரசாளுவார் என்று சொல்லி இருக்கிறது. அவர் பூமியில கடைசியாக வந்தபோது அவர் அரசாண்டாரா? இஸ்ரேலில் அவர் அரசாண்டாரா? இல்ல. அப்ப அவர் எப்பொழுது அரசாளுவார்? அந்த தீர்க்க தரிசனம் எப்பதான் நிறைவேறும்? மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணி கொண்ட பிற்பாடாக தான் அவர் இந்த உலகத்தை அரசாளுகிறவராக வருவார். அப்ப இன்னும் தீர்க்க தரிசனங்கள் எஞ்சி இருக்கு. இப்ப தீர்க்க தரிசனங்கள் எஞ்சி இருக்கிற போது, yahshua திருப்பி வர இருக்கிற போது எலியாவும் வந்தாக வேண்டிய தேவை இருக்கு. முதல்ல மரியாளுடைய வயிற்றில் வரும்போது எலியாவாக யார் அனுப்பி விட்டாரு? யோவான் ஸ்நானகனை அனுப்பி விட்டாச்சு. இப்ப மறுபடி அவர் இரண்டாவது முறை இந்த உலகத்தில் வருகிற போது அங்க யாரு தேவைப்படுது?
அவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு எலியா தேவைப்படுது. அப்ப இரண்டு சாட்சிகளை அவர் அனுப்புகிறார். அந்த இரண்டு சாட்சிகள் ஊழியம் செய்கிறாங்க. அந்த ஊழியம் செய்யக்கூடிய அளவு காலம் எப்படி குறிக்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்கள் என்று சொல்லி குறிப்பிடப்படும். வேதம் முழுக்க அநேக இடங்கள்ல அந்த ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்களை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் மூன்றரை வருஷங்கள் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நாற்பத்தி ரெண்டு மாதம் நீங்க எடுத்தாலும் பைபிள்ல பல இடங்கள்ல இந்த நாற்பத்தி ரெண்டு மாதங்களை நம்ம வாசிக்க முடியும். மூன்றரை வருஷம் நீங்க எடுத்தாலும் பைபிள்ல பல இடங்கள்ல இந்த மூன்றரை வருஷங்கிறத நீங்க வாசிக்க முடியும். இதெல்லாம் பைபிளுக்கு பிடிச்ச நம்பருங்கிற மாதிரி மூன்றரை, நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி இருநூற்றி அறுபது இதெல்லாம் திருப்பி திருப்பி வரக்கூடிய எண்கள். இப்ப இவர்கள் என்ன பண்றாங்க, ஆயிரத்தி இருநூற்றி அறுபது அதாவது ஏழு என்பது முழுமை, அதில் நேர் பகுதியாக பிரித்தீங்கன்னா மிருகத்தும் மிருகம் அதற்கான வேலையை பார்க்குது, நேர் பகுதியில அவருடைய சாட்சிகள் அவருக்கான வேலையை பார்க்குது. சாட்சிகள் அதற்கான வேலையை பார்த்து முடித்த பிற்பாடு அவர்களை என்ன பண்றாங்க, கொலை செஞ்சிடறாங்க இல்லையா? மூன்றரை நாட்களுக்கு பிற்பாடு அவர்களை மறுபடியும் என்ன பண்றாங்க, உயிரடைகிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. எப்படி தேவன் மூன்று நாட்கள் கல்லறையில் இருந்துவிட்டு மூன்று நாட்களுக்கு பிற்பாடு இந்த மூன்றரையை கடந்து அவர் உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ள பிரவேசித்து ஜீவனை அடைகிறாரோ, அதுபோல இந்த சாட்சிகளும் மூன்றரை நாட்களுக்கு பிற்பாடு தான் என்ன செய்து அது ஜீவனை பெறுவதாக வேதவசனம் நமக்கு குறிப்பிடுது. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவர்களை போல எலியாவின் ஊழியம் நிறைவடையல, இன்னும் எலியா இருந்து கொண்டே இருக்கிறார். அவர் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அவர் பரலோகத்தில் இருக்காருன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியாது? தேவன் சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு முன்னாடி அவர் எங்க இருந்தாரு இல்லையா? அப்போ வழி ஆயத்தம் பண்ணுகிற போது அவருக்கு பரலோகத்தில் என்ன வேலை? அப்படிதானே? தேவனுக்கு வழி ஆயத்தம் பண்ணுகிற போது அவருடைய வேலை எங்கேயா இருக்கும்? ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்கள் அவர் எங்க இருக்கணும்? வழி ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கணும். தேவன் வருவதற்கு முன்னாக யோவான் ஸ்நானகன் என்ன பண்ணிட்டு இருக்கணும்? வழியை ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கணும். அப்புறம் yahshua வரப்போகிறார் என்று சொன்னால் எலியாவின் ஊழியம் எங்கு நடந்து கொண்டிருக்க வேண்டும்? பூமியில அது நடந்து கொண்டிருக்கணும். அந்த ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியம்? அது இருதயத்தை மாற்றக்கூடிய ஊழியமாக இருக்குது. அது இருதயத்தை மாற்றுகிறதோடு தேவனுக்கு முன்னதாக நடக்கிறதோடு எலியாவின் ஆவியையும் பலத்தையும் உடையதாக இருக்கிறது. இப்ப இன்னைக்கு எலியாவினுடைய ஆவி எத்தனை பேரை வழி நடத்துதோ அவங்களுடைய இருதயம்லாம் என்ன பண்ணிருக்கோம்? அது தேவனுக்கு நேராக மாற்றப்பட்டிருக்கும். ஆனா இன்னைக்கு எலியாவின் ஆவி நம்மளை வழி நடத்துதான்னு தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படிதானே? எந்த ஆவியினால் வழி நடத்தப்படுகிறோங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. தேவனுக்குரியவர்கள் யோவான் ஸ்நானகன் வந்து ஞானஸ்தானம் கொடுக்கிறாருங்க. ஞானஸ்தானம் கொடுத்துட்டு யோவான் ஸ்நானகன் எப்பவாவது யாசுவாவுக்கு எதிராக பேசினாரா? அவருடைய பாதரட்சையை இந்த வார கூட நான் கலத்துவதற்கு என்ன இல்லை, எனக்கு தகுதி இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தாழ்த்துகிறவராக இருக்கிறார். எலியாவினுடைய ஊழியம் என்பது தேவனை மிஞ்சியது இல்லை, தேவனுக்கு உட்பட்டது. தேவனுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவது தான் அவனுடைய வேலையா இருக்கு. யோவான் ஸ்நானகர் தான் எலியா என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் ஒருபோதும் சொன்னதில்லை.
யோவான் ஸ்நானகன் சொல்லல. யாரு சாட்சி கொடுத்தார்? தேவன் சாட்சி கொடுத்தார். இவர் தான் என்னது வருவேன்னு சொன்ன எலியா வந்துட்டாருப்பா, நீ விசுவாசிக்கிறன்னா இவர் தான் அந்த எலியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் அவருடைய ஊழியத்தை ஏதோ ஒரு இடத்துல நிறைவேற்றிட்டு போறதான் யோவான் ஸ்நானகனுடைய வேலையும் சரி, எலியாவினுடைய வேலையும் சரி. ஆனால் எலியாவை பகைத்தால் இங்க பெரும் பிரச்சனை ஆயிருது. மொட்டை தலையா ஏறிப்போன்னு சொன்னபோது என்ன ஆகி போச்சு? காட்டுல இருந்து கரடி வந்துச்சு இல்லையா? இப்ப நம்ம இப்போ ஒரு வேளை கரடி தான் கா பக்கத்துல காடே இல்லையா, எப்படி கரடி வரும்னு யோசிக்கலாம். நம்ம வாழ்க்கையில கரடி வேற ரூபத்துல வரும், அவ்வளவுதான் வித்தியாசம் இல்லையா? இப்ப தேவ சமூகத்தில் தேவனுடைய ஊழியத்தை, தேவனுடைய ஊழியர்களை, தேவ சமூகத்தை நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல கனம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் தேவனுக்குரியவர்களாக நம்ம மாற முடியும் இல்லையா? இப்ப யோவான் ஸ்நானகன் என்ன பண்ணிடுறாங்க? கொலை செஞ்சிடறாங்க. இப்ப yahshua திடீர்னு அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இப்ப ஏரோது ராஜா நினைக்கிறார், யோவான் ஸ்நானகன் உயிர் தெழுந்துட்டானோ அப்படின்னு நினைக்கிறார். யோவான் ஸ்நானகன் தான் உயிர்த்த, நான் வேற இவனை கொன்னு போட்டனே, அவன் தான் உயிர் தெழுந்து இந்த அற்புதங்களை எல்லாம் பண்றானோ, இல்லைன்னா இவன் எலியாவா இருப்பானோ, இல்லைன்னா பூர்வ காலங்கள்ல இறந்த ஏதாவது தீர்க்கதரிசியினுடைய ஆவியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கலக்கமுட்டார்கள் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். யாஷ்வாவும் கூட தன்னுடைய சீஷர்களை பார்த்து இந்த ஜனங்கள் எல்லாம் யார் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லுகிற போது சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்று சொல்லுகிறார்கள். யோவான் ஸ்நானகன் கண்ணு முன்னாடி வாழ்ந்தவன், அப்படித்தானே? ஆனால் யோவான் ஸ்நானகன் என்று சொல்லுகிறார்கள். ஏன்? அவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் எலியாவுடைய வாழ்க்கை முடிவுடைவதில்லை. எலியா டக்கு டக்குன்னு திருப்பி வருவாரு, இவனை இப்பதான் கொன்னு போட்டிருக்கோம், மறுபடியும் இங்க கூட வந்திருக்கலாம்னு அவங்க நம்புறாங்க இல்லையா? அதனாலதான் சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும், யோவான் ஸ்நானகனும் யாஷ்வாவும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். அவர் யார்கிட்ட போய் ஞானஸ்தானம் எடுக்கிறார்? அப்ப சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். அங்க கொன்னு போட்ட உடனே அவன் என்ன எதிர்பார்க்கிறான்? யோவான் ஸ்நானகன் மறுபடி வந்திருப்பானோ அப்படிங்கிறத நினைக்கிறான். ஏன்னா எலியாவின் ஆவிக்கு மட்டும் முடிவே இல்லை, அது நிரந்தரமாக இருக்கிறது. அதனுடைய ஊழியம் நிறைவேறும்படி அது என்ன செய்யாது? இளைப்பாறுதல் அடையாது. என்ன அடையாது? இளைப்பாறுதல் அடையாது. ஆனா நீங்களும் நானும் செத்துட்டோம்னா எங்க போயிடுறோம்? இளைப்பாறுதல் ஸ்தலத்துக்கு போயிடுறோம். ரெண்டுக்கு ஆவிக்கும் இதுதான் இருக்கக்கூடிய வேறுபாடு. அப்ப இப்ப கேள்வி என்ன வருது தெரியுமா? தேவன் இல்லாமல் யாரும் எங்க போயிட முடியாது? பரலோக ராஜ்யம் போயிட முடியாது இல்லையா? yahshua இல்லாமல் யாரும் பரலோக ராஜ்யம் போயிட முடியாது. எலியா எப்படி போனார்? yahshua இல்லாமல் யாராலும் பரலோக ராஜ்யம் போக முடியாதுன்னு பைபிள் சொல்லுது. அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன் என்று சொல்லுகிறது. என்னை அல்லாமல் என்னை விட்டுட்டு யாரும் போயிட முடியாது அப்படின்னு சொல்லுது. அவர் வழியாக தான் நீங்கள் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. ஆனா இப்ப கேள்வி என்ன வருதுன்னா, எலியா எப்படி பரலோகத்துக்கு போனார்? கரெக்ட் தானே? எலியா எப்படி போனாரு? yahshua இல்லாமல் போயிட முடியும்னா பைபிள் எதற்காக சொல்லுகிறது? பரலோகத்துல ஏறினவரும் இறங்கினவரும் இவர் மட்டும்தான் அப்படின்னு எப்படி சொல்லுது? இப்ப யாஷ்வாவினுடைய உதவி இல்லாமல் நீங்கள் பரலோகத்துக்கு போயிட முடியும்னா அப்படியே கிளம்பி போயிட வேண்டியதானே எலியா மாதிரி, அப்படிதானே?